Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, கும்பராசிக்கு மார்ச் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதம் உங்களுடைய கிரகநிலைகள் என்ன அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது, உங்கள் ராசியிலேயே வந்து சூரிய பகவானும் சனி பகவானும் இணைந்து இருக்கிற காலகட்டம் ஒன்று. ரெண்டாவது கட்டத்தில் கும்பராசிக்கு இரண்டாம் இடத்துல வந்து ராகு, சுக்கிரன், புதன் இந்த மூன்றும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அடுத்தபடியாக நான்காம் இடத்தில் குரு, ஐந்தாம் இடத்தில் செவ்வாய், எட்டாம் இடத்தில் கேது. இதுதான் வந்து கும்பராசிக்காரர்களுக்கான ஒரு கிரகநிலை. இது எப்படி இருக்குது அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது, மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு முக்கியமான பெயர்ச்சி, அதாவது எந்த எது இருக்கோ இல்லையோ சனி பெயர்ச்சி மார்ச் இருபத்தொம்போது. ஓகேங்களா? அதாவது திருக்கணித பஞ்சாங்கப்படி மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி சனி பகவான் உங்கள் ராசியை விட்டு விலகுகிறார். உங்கள் ராசியிலிருந்து இரண்டாம் இடத்துக்கு அவர் செல்கிறார். அதாவது நல்லா புரிஞ்சுக்கணும், சனின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நீல கலர் இருட்டு. இது ஏன் நான் மெயினாக சொல்கிறேன்னா, இது மிகப்பெரிய மாற்றம் இந்த மாதம். ஓகேங்களா? நீல கலர் இருட்டு, ஒரு இருட்டு, அது ஒரு நீல கலரில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு இந்த மூன்று வருடங்கள் வந்து உங்களுக்கு அப்போ தான் ஆரம்பம். அந்த இருட்டு வந்து உங்கள் பக்கத்தில் இருந்துச்சு, அந்த பக்கம் வரல, உங்ககிட்ட கூட கொஞ்சம் தூரத்தில் இருந்துச்சு. அப்புறம் இருபத்தி மூன்று ஆரம்பித்ததுலேருந்து உங்கள் ராசி மேலேயே அந்த இருட்டு இருந்துச்சு. இப்போ ராசி எதை குறிக்கும்னா உங்கள் உடம்பு தான் குறிக்கும், நீங்கள் தான் அது. ஓகேங்களா? ஸோ அது மேலேயே வந்து அது இருட்டுக்குள்ளேயே நீங்கள் இரு இருக்கிறீங்க இப்போ வரைக்கும். மார்ச் இருபத்தொம்போதுக்கு அப்புறம் என்ன ஆகும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, உங்கள் அந்த இருட்டு உங்களை விட்டு வெளியில் வரும். அதாவது உங்கள் குடும்பஸ்தானம்னு சொல்லக்கூடிய வாக்குஸ்தானம், இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம், இது எல்லாமே வந்து சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துல போயிட்டு அந்த இருட்டு வந்து போய் உக்காரும். அப்படின்றதுனால உங்களுக்கு என்ன ஆகும்னா, இப்போ உங்கள் உடல்நிலையில் பிரச்ச இருந்த பிரச்சனைகள், அதுக்கப்புறம் வந்து மனநிலையில் இருந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் மாறும். கொஞ்சம் மாறி ஃபினான்ஷியலாக மட்டும் கொடுத்துருங்க. ஓகேங்களா? மற்றது எல்லாமே அப்படியே தான் பிரச்சனைகள் இருக்கும். ஓப்பனாக சொல்லணும்னா, சனி பகவான் வந்து ரெண்டாம் இடத்துக்கு போகும்போது என்ன ஆகும்னா, பேச்சு ரொம்ப கவனமாக இருக்கணும். வாக்குஸ்தானம் அது அது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இது இது நாள் வரைக்கும் கையை கடிக்கிற அளவுக்கு இருக்கும். பணம் பணம் சம்மந்தப்பட்டதெல்லாம் வந்து ரொம்ப கடுமையான ஒரு நீங்கள் என்ன தான் பணக்காராக இருந்தால் கூட கும்பராசி ஏழரை சனி இந்த டைமில் ஜென்மசனி காலத்தில் நடுப்பகுதி ஜென்மசனி காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே இன்வெஸ்ட் பண்ணுறீங்க. எதுலையாவது இப்போ இடத்துல போடுவீங்களோ இல்லை வேறு எதுலையாவது இன்வெஸ்ட் பண்ணிட்டு கையில் காசே இல்லாமல் தான் உட்காந்துட்ருப்பாங்க. எவ்வளோ பெரிய பணக்காரனாக இருந்தாலும் அதான் நடக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து ஜென்ம சனியில் வந்து இந்த டைம் வந்து முடியுது. மார்ச் இருபத்தொம்போது முடிஞ்சது அப்படின்னா மணி ஃப்ளோ நல்லாயிருக்கும். ஓகேங்களா? ஆனால் இன்னொருத்தரோட ஒத்து போகிறது அப்படின்றது ரொம்ப கஷ்டம்தான், இன்னும் கொஞ்சம் டைம் ஆகும். ஆனால் வந்து ஒரு இது ஒரு ரிலீஃப் தானே உங்களுக்கு. இந்த மாதம் மார்ச் இருபத்தொம்போதுலேருந்து உங்களுக்கு வந்து ஃபினான்ஷியலாக வர வேண்டியது எல்லாமே எந்த தொந்தரவும் இல்லாமல் வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தான் இருக்கிறது. அடுத்து வந்து இரண்டாம் இடத்தில் ராகு சுக்கிரன் புதன் இருக்கிறது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பண வரவுக்கும் நல்லது தான் அது. ஏன்னா உங்கள் ராசிக்கு ராஜ யோகாதிபதி சுக்கிர பகவான் ஆவார். சுக்கிர பகவான் ரெண்டாம் இடத்துல பணம் தரும் வருவாயில் இரு இருக்கிற இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு வந்து ஃபினான்ஷியலாக தான் நல்லாயிருக்கும். மார்ச் பாதிக்கு மேலே வந்து பண வரவுக்கு திருப்திகரமாக இருக்கும். அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயும் இரண்டாம் இடத்துக்கு சனி போவதும் வந்து பார்த்திங்கன்னா பேசவே பேசாதீங்க. உங்கள் பேச்சு மூலிமா தான் ப்ராப்ளமே வரும். இது எப்படி நான் சொல்ல வரேன்னா உங்களை குறையாக சொல்லலை. இப்போ நீங்கள் நல்லதாகவே பேசுகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு ஒருத்தர்கிட்ட போய் நல்லா பேசுகிறீங்கன்னா நீங்கள் பேசுகிறது உங்கள் மனசில் ஒன்றுமே இருக்காது, நல்லா தான் பேசுவீங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து அது ரூடாக பேசுகிற மாதிரி தெரியும். ஓகேங்களா? ஜென்ரலாக கும்பராசிக்காரங்க வந்து அப்படி பேச மாட்டீங்க. ஆனால் இந்த டைமில் அந்த மாதிரி தெரியும். அது என்ன இப்படி பேசுகிறோம் அப்படின்ற மாதிரி கன்வே ஆகும், தப்பாக கன்வே ஆகும். நீங்கள் பேசுகிறது ஒன்றா இருக்கும், அங்கே கன்வே ஆகிறது தப்பாக இருக்கும். இது வந்து சனி விளையாடுற விளையாட்டு. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால நீங்கள் பேச்சில் மட்டும் கொஞ்சம் கவனம் கொண்டு பேசுகிறது அப்படின்றது நல்லது. ஏன்னா இப்போ செட் ஆகாதவங்க எல்லாம் நாளை பின்ன வந்து நானாக அப்படியா பேசினேன் அப்படின்ற மாதிரி மாறுவாங்க, நல்லத்தனமாக மாறுவாங்க. ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுக்கு இப்போ இப்போ நீங்கள் வந்து தேவையில்லாமல் வாய் விட்டுறது நல்லது கிடையாது. ஓகேங்களா? ஸோ அது ஒன்று. அதே மாதிரி வெளிநாடு வெளி மாநிலம் முயற்சிப்பவர்களுக்கு இது ஒரு நல்ல யோகமான காலகட்டம். ஓகேங்களா? எட்டாம் இடம் பன்னெண்டாம் இடம் சுபத்துவமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக வெளிநாடு போக முடியும். வெளிநாடு ஏதாவது ட்ரை பண்ணுறீங்கன்னா வெளிநாடு போயிடுறது நல்லது. நீங்கள் உள்நாட்டில் இருக்கிறத விட கடுமையான ஜென்மசனி பாதசனி காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டுக்கு போகிறது அது நிறைய பேருக்கு லக்கு. அதே மாதிரி நிறைய பேர் வந்து கடுமையான டைமில் தான் படிக்க போவாங்க. வேலை வேலை வேலையை விட்டுட்டு படிக்க போவாங்க. அதெல்லாம் போகலாம், தப்பு கிடையாது, நல்ல விஷயந்தான். ஏன்னா ஏழரை சனியெல்லாம் முடிஞ்ச பிறகு நல்ல நேரம் வரும்போது நான் படிக்க போகிறேன்னு போகக்கூடாது. அந்த டைமில் வந்து நீங்கள் வந்து சம்பாதிக்கிறது தான் பார்க்கணும். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயமா இருக்குது. ஸோ மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல மாதமாக தான் இருக்குது. அதாவது நல்ல மாதம் அப்படின்னா பிப்ரவரியை விட மார்ச் வந்து நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி தான். நீங்கள் நல்ல டைமுன்னு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு ஒன்றும் பெரிய நல்ல டைம் கிடையாது கும்பராசிக்கு, அது ஓப்பனாகவே சொல்லிடுறேன். ஆனால் போன மாதத்தை விட இந்த மாதம் பரவாயில்ல, பிப்ரவரியை விட மார்ச் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். உங்களுடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் நல்லாயிருக்கும். பிப்ரவரியை விட பிப்ரவரியில் உங்கள்கிட்ட இருந்த பணத்தை விட மார்ச் மாதம் உங்கள்கிட்ட வந்து பண வரவு நன்றாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மார்ச் மாதம் பதினாலு, பதினஞ்சு, பதினாறு இந்த மூன்று தினங்கள் வந்து சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்றதுனால அந்த மூன்று நாட்கள் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். மார்ச் பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, மார்ச் ஃபோர்டீன், ஃபிஃப்டீன், சிக்ஸ்டீன் அந்த மூன்று நாட்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா உங்களுக்கு கடுமையான ஏழரை சனி, ராகு மோசமான நிலையிலிருந்து எட்டாம் இடத்துலையும் சந்திரன் போகுது அப்படின்னா வீட்டில் இருக்கிறவங்களோட வாக்குவாதம் பண்ணவே கூடாது. அந்த மூன்று நாட்கள் சந்திராஷ்ட சந்திராஷ்டம தினங்களில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த நாளில் வந்து புதுசாக கடன் வாங்கினீங்கன்னா திருப்பி கொடுக்கவும் முடியாது. அதே மாதிரி உங்களுக்கு யார்கிட்டையாவது அந்த நாள் நீங்கள் நல்லா தான் இருப்பீங்க, கரெக்டாக தான் இருப்பீங்க. ஆனால் தேடி வந்து சண்டை போடுவாங்க அந்த நாளில். ஓகேங்களா? தேடி வந்து ஆர்கியூமெண்ட் பண்ணுவாங்க, வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. நீங்களும் பண்ணுவீங்க, நீங்கள் அவங்களும் பண்ணுவாங்க, அவங்களும் பண்ணுவாங்க, நீங்களும் பண்ணுவீங்கன்னு இப்படியே போயிடுனா உங்கள் எனர்ஜி மொத்தம் வேஸ்ட்டாகி ட்ரைன் ஆகிடுவீங்க. உங்கள் எனர்ஜி எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். ஓகேங்களா? இது வந்து யோக சூ சூ சூத்திரம். அது யோகத்தில் ஒரு முக்கியமான விஷயம். எனர்ஜி எந்த அளவுக்கு இருக்குது, எனர்ஜி மீன்ஸ் என்னென்னா பிரபஞ்ச ஆற்றல். ஓகேங்களா? ஸோ எந்த அளவுக்கு உங்கள்கிட்ட இருக்கோ அந்த அந்த ஆன்மா தான் உள்ளேருந்து ப்ளஸ் பண்ணும் உங்களுக்கு எல்லாமே, இது நடக்கணும் அது நடக்கணும் அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி வந்து எனர்ஜியை வந்து தேவையில்லாமல் ஆர்கியூமெண்ட் பண்ணி வீணடிக்காதீங்க. அது வந்து உங்களுக்கு த நன்மைகள் விளையாது. ஸோ அந்த சந்திராஷ்டம தினங்கள் மார்ச் பதினாலு, பதினஞ்சு, பதினாறு இந்த மூன்று நாட்களும் ரொம்ப கவனமாக யாருக்கிட்டையும் பஞ்சாயத்து பண்ணாதீங்க. அவங்களே பண்ணாலும் நீங்கள் விலகி போயிடுறது உங்களுக்கு நல்லது, உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கைக்கும் நல்லது. ஓகேங்களா? ஸோ மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் காளியம்மன் வழிபாடு, துர்க்கையம்மன் வழிபாடு, காளியம்மன் வழிபாடு, இந்த ரெண்டு வழிபாடு ரெண்டு ப ரெண்டு வழிபாட்டில் ஏதாவது ஒரு வழிபாட்டை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது பெரிய பிரச்சனைகள் இல்லாமல் ரொம்ப சுமூகமான இந்த மார்ச் மாதம் இங்கே கடக்க முடியும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்களை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களது கேள்விகள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இல்லைனா வந்து நீங்கள் ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி.